வணக்கம். Kadagam. Kadagam ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் தங்கி உங்கள் வேலையில் நிலைமைகளை வலுப்படுத்துவார். உங்கள் அதிகார வரம்பு அதிகரிக்கும், நல்ல பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் பணித்துறையில் நீங்கள் நிலை பெறுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். அதன் உதவியுடன் உங்கள் வேலையை மேம்படுத்துவதிலும் பணியிடத்தில் உங்கள் இடத்தை உறுதிப்படுத்துவதிலும் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் பணியிடத்தில் எந்தவொரு சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள், இல்லையெனில் எல்லாம் வீணாகிவிடும். தொழிலதிபர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்தின் பார்வையில் தவறான எதையும் செய்யாதீர்கள், இல்லையெனில் நீங்கள் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது உங்கள் வணிகத்தின் வளர்ச்சியை பாதிக்கலாம். இவற்றை கவனத்தில் கொண்டால் உங்கள் தொழில் படிப்படியாக முன்னேறும். சுக்கிரன், குரு, சூரியன், புதன் பதினொன்றாவது வீட்டில் நீடிப்பார்கள். பத்தாம் வீட்டில் செவ்வாய், எட்டாம் வீட்டில் சனி. இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்கள் ஐந்தாம் வீட்டை பாதிக்கும். இதன் காரணமாக உங்கள் கல்வியில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும். உங்கள் மனம் மற்ற பகுதிகளிலும் கவனம் செலுத்தும். ஆனால் நீங்கள் அவற்றை சரியான திசையில் வைத்திருந்தால் நீங்கள் கல்வியில் வெற்றி பெற முடியும். தொழில்நுட்ப கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்புக்குப் பிறகு வெற்றி கிடைக்கும் மற்றும் நல்ல அரசு பணியை பெறலாம். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்கள் மூதாதையர் வியாபாரத்திலும் நீங்கள் நல்ல வெற்றியை பெறலாம். இது குடும்பத்தின் மொத்த உள்நாட்டு வருமானத்தை அதிகரிக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர நல்லிணக்கத்தை பராமரிக்கும். உங்கள் மூத்த சகோதரர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒரு புதிய தொழிலைத் தொடங்க நிதி ரீதியாக உங்களுக்கு உதவுவார்கள். குடும்பத்தில் ஒரு பெரிய விழாவை ஏற்பாடு செய்யலாம். அதில் எல்லோரும் வந்து செல்வார்கள். வீட்டின் சூழ்நிலை மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் இன்னும் தனிமையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் காதல் தட்டுப்படலாம். யாரோ ஒருவர் உங்கள் மனதிற்கு சிறப்பு வாய்ந்தவராக மாறலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு உறவில் இருந்தால் இந்த நேரம் உங்கள் காதல் உறவை வலுப்படுத்தும்.
திருமணமானவராக இருந்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் மாமியார் மீது முழு செல்வாக்கும் இருக்கும். எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்க அவர்களுடன் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் செல்வம் பெருகும். வேலையில் பதவி கிடைப்பதால் சம்பளம் கூடும். நீங்கள் பங்குச் சந்தையில் பணத்தை முதலீடு செய்திருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல நிதி நன்மைகளை பெறலாம். இது தவிர அரசு துறையிலும் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சனி பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் மன உளைச்சல் அவ்வப்போது அதிகரிக்கலாம். உங்கள் உடல்நிலையை அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் நல்லது. நீங்கள் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருந்து நல்ல உணவுப் பழக்கங்களை கவனித்தால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam. Simmam ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இன்னும் வேலையில்லாமல் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் பணிபுரிந்து ஒரு இடமாற்றம் நீண்ட காலமாக காத்திருந்தால் இந்த மாதம் நீங்கள் அந்த இடமாற்றத்தை பெறலாம் மற்றும் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு அனுப்பப்படலாம். நீங்கள் எந்த வேலையிலும் சிரமப்பட்டு வேறு வேலையை தேடிக் கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு எங்கிருந்தோ ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். அதன் காரணமாக வேலையை மாற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் வியாபாரம் செய்பவர்களும் பெரிதும் நன்மை அடைவார்கள். உங்கள் வியாபாரம் நன்றாக முன்னேறும். நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் எல்லா வேலைகளையும் முடிப்பீர்கள். இது பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கத்தை அதிகரிக்கும். உங்கள் பணி சந்தையில் பிரபலமாகி உங்கள் பெயர் பிரகாசிக்கும். நீங்கள் படித்ததை உங்கள் தொழில் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். எனவே நீங்கள் எங்காவது இன்டர்ன்ஷிப்பை பெறலாம். அதிலிருந்து நீங்கள் நிறைய பயனடைவீர்கள். இன்னும் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பத்தாம் வீட்டில் தங்கியிருக்கும் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் உங்கள் நான்காம் வீட்டை பார்ப்பதால் குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் அன்பும் பாசமும் வெளிப்படுத்திக் கொள்வார்கள்.
நீங்கள் யாரையாவது விரும்புகிறீர்கள் என்றால் உங்கள் உணர்வுகளை அவர்களிடம் வெளிப்படையாக வெளிப்படுத்துங்கள். நீங்கள் ஏற்கனவே காதல் உறவில் இருந்தால் இந்த நேரம் சற்று சோதனையாக இருக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர் வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் சில காலம் அவர்களிடமிருந்து பிரிந்து அல்லது தூரத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை ஒழுக்கமான வாழ்க்கை துணையாக அனைத்து பொறுப்புகளையும் நிறைவேற்ற முயற்சிப்பார். உங்கள் மீது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து அழுத்தம் குறைவாக இருக்கும். ஆனால் அவர்கள் உங்களிடம் கோபமாக இருந்தால் அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இதை செய்வதன் மூலம் உங்கள் உறவு மேலும் சிறப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் மனதளவிலும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். ராகு பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பார். இது எதிர்பாராத செலவுகளை குறிக்கிறது. இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் ராகு பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உணவுப் பழக்கங்களில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் உங்களைப் பற்றிய கவனக்குறைவான அணுகுமுறை ராகுவை வலுப்படுத்தி உங்களுக்கு உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி கன்னி ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்களை நிரூபிக்கும் வகையில் உங்கள் வேலையை சிறப்பாக செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஏதேனும் அரசாங்க சேவையில் பணிபுரிகிறீர்கள் என்றால் நீங்கள் இடமாற்றம் செய்யப்படலாம். அதாவது நீங்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்பப்படலாம் என்பது போன்ற சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் துறை மாற்றம் சாத்தியமாகும்.
ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் கல்வியில் தீவிரம் காட்ட வேண்டும். கடின உழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது மற்றும் வாழ்க்கையில் குறுக்கு வழிகள் எப்போதும் வெற்றியடையாது. எனவே அவற்றை தவிர்க்க வேண்டும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் குடும்பத்துடன் நீண்ட பயணங்கள் செல்லலாம். நீங்கள் அம்மனை தரிசனம் செய்ய செல்லலாம் அல்லது அழகான இடங்களில் உலா செல்லலாம். குடும்பத்துடன் விடுமுறையை செலவிடுவது உங்களுக்கு நிறைய தளர்வை தரும். அதற்காக நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருக்க வேண்டும். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் இதயத்துடன் இணைந்திருப்பார். உங்கள் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் உணர்வார். இது உண்மையான அன்பின் அடையாளம். இப்போது அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இருவரும் ஒருவரையொருவர் ஆழமாக மதித்து ஒருவருக்கொருவர் நேரத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வார்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் அன்புக்குரியவரை நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஏழாம் வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சித்து ஒருபுறம் சனியும் மறுபுறம் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் ஏழாம் வீட்டில் பாதிப்பு ஏற்பட்டு ஏழாம் வீட்டில் பாவ கர்த்தாரி யோகமும் அமையும். இந்த நேரம் தாம்பத்திய வாழ்க்கைக்கு தொந்தரவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அவருடைய அவள் நடத்தையிலும் மாற்றம் ஏற்படலாம். அதன் விளைவு உங்கள் திருமண வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே தவறான புரிதல்கள் அதிகரிக்கலாம். ஒருவருக்கொருவர் கவனக்குறைவு அதிகரித்து உறவில் பதற்றம் அதிகரிக்கும். சனி பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அவர் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டை முழு பார்வையுடன் பார்க்கிறார். இது உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். நீங்கள் வங்கியில் கடன் வாங்கலாம். இதனால் கடன் சுமை அதிகரிக்கும். சனி பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கும்போது சில தீவிர நோய்களின் வளர்ச்சியை குறிக்கிறது. நீங்கள் உங்கள் அன்றாட வழக்கத்தை ஒழுக்கமான முறையில் பின்பற்றாமல் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருந்தால் இந்த சனி பகவான் உங்களுக்கு உடல் நல பிரச்சனைகளை தரலாம் மற்றும் சில நீண்டகால நோய்கள் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.